ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இனி சொத்து வாங்க TAN தேவையில்லை. மத்திய அரசு 2026-27 பட்ஜெட்டில் அதிரடி அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2026-27 மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்ததில் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களிடமிருந்து சொத்துக்களை வாங்கும் இந்தியர்களுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. இதுவரை TAN, அதாவது டாக்ஸ் டிடக்ஷன் அக்கவுண்ட் நம்பர் கட்டாயமாக இருந்த விதி புதிய பட்ஜெட்டில் நீக்கப்பட்டுள்ளது. இனி TAN எண்ணை சமர்ப்பிக்காமலும் PAN எண்ணின் மூலம் சொத்துக்களை பதிவு செய்ய முடியும். பர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர், அதாவது PAN number இருக்குது பார்த்தீங்களா, அது மூலியமாக இனிமேல் வந்து சொத்துக்களை பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பழைய நடைமுறைப்படி இந்தியாவில் உள்ள ஒருவர் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களிடமிருந்து சொத்துக்களை வாங்க வேண்டும் என்றால் TAN சமர்ப்பிக்க வேண்டும். இது அலைச்சலும் காலதாமதமும் ஏற்படுத்தியிருந்தது. புதிய விதி ஏப்ரல் முதல் நடைமுறைக்கு வந்தால் TAN காத்திருப்பின் அவசியம் நீக்கப்பட்டு சொத்துக்களை வாங்கவும் விற்கவும் நடைமுறை எளிதாகும். மேலும் வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் வெளிநாட்டில் உள்ள சொத்துக்களை முன்வந்து கணக்கில் காட்ட 6 மாத காலம் அரசாங்கம் வழங்குகிறது. இதனால் ரியல் எஸ்டேட் முதலீடுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது மற்றும் பரிவர்த்தனைகள் வேகமாக சுமூகமாக நடைபெறுவதாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து இனிமேல் வந்து சொத்து வாங்க TAN வந்து தேவையில்லை, மத்திய அரசு வந்து அதிரடியாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.